அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ரஜப் மாதத்திற்கும் ஷாபான் மாதத்திற்கும் ரமதான் மாதத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே துவா செய்திருக்கிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜப் மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் பர்க்கத்தை தந்து அந்த ரமலானை முழுமையாக அடைகின்ற எல்லா அமல்களையும் செய்கின்ற தௌஃபீக்கை தந்திடுவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்கள். இந்த மூன்று மாதங்களுக்கும் ஒரு ஒற்றுமை என்பது இருக்கிறது. இதை வைத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மூன்று மாதத்திலும் ஒவ்வொரு இரவு சிறப்பானதாக இருக்கிறது. ரஜப் மாதம் எடுத்துக்கொண்டால் ரஜபுடைய 27 லைலத்துல் மிஅராஜ் என்று நம்மால் அதிகமாக அந்த நேரங்களில் பயான் செய்யப்படுகிறது, வரக்கூடிய திங்கக்கிழமை இரவு. அடுத்து ஷாபான் என்று பார்த்தால் அங்கே ஒரு இரவு லைலத்துல் பராஆ என்று நம்மை அழைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு ரமதான் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ரமதானுடைய ஒவ்வொரு இரவும் சிறப்பு மிக்கதுதான். ஆனால் குறிப்பாக அந்த ரமதானுடைய லைலத்துல் கத்ர் என்பது மிகச்சிறந்த இரவாக நம்மால் குர்ஆனும் போற்றப்படுகிறது. இருந்தாலும் இந்த தலைப்புக்குள் நுழையாமல் இந்த மேராஜுடைய இந்த நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை இரவில் பார்த்து கொண்டாலும் இப்பொழுது மிக முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஒரு தினத்தை முன்னிட்டு நாம் சில விஷயங்களை இஸ்லாமிய ரீதியில் யோசிக்க வேண்டும். என்ன தினம்? குடியரசு தினம், ஜனவரி 26 ரிபப்ளிக் டே. குடியரசு தினத்தை பற்றி இஸ்லாமியருக்கும் என்ன சம்பந்தம் என்று இருக்காமல் இஸ்லாமிய ஆட்சி எப்படி நடந்தது அதை முன்வைத்துத்தான் பல விஷயங்கள், ஆட்சி அதிகாரங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று கட்டமைக்கப்பட்டது. அந்த ஆட்சி அதிகாரங்கள், அந்த ஆட்சி கட்டமைப்பு என்பது இன்று நடைமுறையில் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுடைய வரலாறுகள் நமக்கு தெரிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஆட்சி நடத்தினார்கள், சிறுபான்மை மக்கள் இருந்தால் அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதற்கு பல ஆதாரங்களை ஹதீஸ் மூலியமாகவும் வரலாறு மூலியமாக நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அன அவுலா மன் அவுஃபா பி திம்மதிஹி, என்னுடைய நாட்டில் சிறுபான்மை மக்களாக மாற்று மத சகோதரர்கள் இருந்தால் அவர்களுடைய அத்தனை கடமை உரிமைகளையும் நான் மீட்டுக் கொடுப்பதில் முதல் ஆளாக சிறந்தவனாக நான் இருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அவுலா மன் அவுஃபா பி திம்மதிஹி, முஸ்லிம் நாடு பரந்து விரிந்து கிடக்கிறது. அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியாளராக இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு முஸ்லிம் ஒரு காஃபிரை, மாற்று மதத்தவரை கொலை செய்து விடுகிறார். செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறது. அவர் ஒரு சிறுபான்மையர் தான், நாம் பெரும்பான்மையில் முஸ்லிம்கள் தான் அதிகமாக வசிக்கின்ற அந்த பூமியில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஸ்லிமை அழைத்து அவருக்கு இல்ரிப் உனுகஹு, அவருடைய தலையை எடுத்து விடுங்கள் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் ஒரு சிறுபான்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்திலும் காட்டவில்லை. மாறாக சொன்னார்கள், அன அவுலா அவுஃபா மன் அவுஃபா பி திம்மதிஹி. திம்மத் காஃபிர் இருந்தாங்க. திம்மி காஃபிர்னா யாரு? முஸ்லிம்கள் விரிந்திருக்கின்ற இடத்திலே இஸ்லாமை தழுவாமல் இஸ்லாமிய அந்த மக்க ஆட்சியாளரிடத்திலே கப்பம் கட்டிக்கொண்டு ஜிசியா கட்டிக்கொண்டு என்ன செய்வார்கள்? சில மக்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாகத்தான் ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சாங்க. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி இருந்ததுன்னு சொன்னா, ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்றாங்க, ஒரு ஃபி அக்லிஹா ஷையுன், ஒரு பேதலித்த புத்தி பேதலித்த ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெருவுல வருகின்ற நேரத்தில் கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, இன்னலி ஹாஜத்துன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு விஷயத்தை நீங்க முடிச்சு கொடுக்கணும், ஒரு வேலையை எனக்காக நீங்க பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த பெண்மணி கையை பிடிக்கிறாங்க. சஹாபாக்கெல்லாம் கையை தட்ட வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுங்க என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐய சிகக், என்னை நீ எந்த ஒரு பாதையிலும் அழைச்சிட்டு போ, அந்த இடத்திலே வந்து உன்னுடைய தேவையை நான் பூர்த்தி செய்து தருகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இருக்கு. ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு இடத்திலும் கேள்விப்படுகின்றது, of the people by the people, அந்த மக்களுக்காக வேண்டிய மக்களால் செய்யப்படுகின்ற ஆட்சி தான் குடியரசு என்று சொல்லப்படுகிறது. அந்த குடியரசை அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச் சிறப்பாக செய்து காட்டினார். அதே வழியில சஹாபா பெருமக்கள், அதே வழியில தான் ஹலீஃபாக்கள் என்ன செய்தார்கள், அமீருல் முஃமினீன்கள் என்ன செய்தார்கள், செஞ்சு காட்டினார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்சி முறை எப்படி இருந்தது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முஸ்லிம்களாகிய இஸ்லாமியர்களாகிய நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பு சஹாபா பெருமக்கள் அமீருல் முஃமினீன்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், அபூபக்கர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அடுத்த ஹலீஃபாவா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, இவருடைய ஆட்சி எப்படி எந்தெந்த வருடங்களில் இருந்தது, எத்தனை வருடங்கள் இருந்தது, அவருடைய ஆட்சியில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எவ்வளவு இருக்கு. அபூபக்கருடைய ஆட்சி காலத்துல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்தியாவில் இருந்த பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் சொன்னார்களாம், உமருடைய ஆட்சி இந்த இந்தியாவிலே இருந்தால் எப்பொழுதோ இந்தியா எனது சிறந்த நாடாக வந்திருக்கும்.
அப்படின்னா உமரதனுடைய அந்த 10 வருட ஆட்சி எப்படிப்பட்டதா இருக்கும்? உமரது இல்லாதலான்ஹு அவ்வளவு பெரிய ஹலீஃபாவாக அமீர் முஃமினாக இருந்து கூட ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய மக்களுக்கு சொல்வார்களாம், என்னுடைய கவர்னர்கள் ஆங்காங்கே இருக்கிறார்கள், நீங்க ஒவ்வொரு மாகாணத்தில் இருக்கிறீங்க, எனவே உங்களுக்கு ஏதேனும் விஷயங்கள் உங்களுடைய கவர்னர்கள் ஏதேனும் உங்களுக்கு தீங்கிழைத்தால் உடனே எனக்கு சொல்லுங்கள். எங்க ஹஜ்ஜில் நின்று பிரகடனம் பண்ணுவாங்களாம், ஏலான் பண்ணுவாங்களாம். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் என்னுடைய ஆட்சிக்கு கீழே, எனக்கு என்னுடைய ஆட்சி கீழே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் எனக்கு தெரிவிங்கள், மக்கள் கிட்ட சொல்லுவாங்களாம். எந்த அளவுக்கு உமரதுல இருந்திருக்கிறாங்க என்பது வரலாறுல பல சான்றுகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு மாற்றார்கள் பேசுறாங்க உமரது இல்லாத பத்தி, நமக்கு தெரியல. மாற்றார்களுடைய வாயிலே உமரது இல்லாதவருடைய வரலாறுகள் வருகிறது என்று சொன்னால் அவருடைய ஆட்சி எப்படி இருந்திருக்கும்? மற்ற சகோதரர்கள் பேசுறாங்க. நம்ம குடியரசு தினத்திலே உமரது இல்லாதவருடைய ஆட்சியை பற்றி தெரிந்து கொள்ளணும். ஒரு சமயம் சிரியா பயணம் போயிருக்காங்க. பயணத்தை முடிச்சுக்கிட்டு மதீனாவுக்கு வர இருக்கிறாங்க. மதீனா இஸ்லாமிய ஆட்சி இருக்கின்ற அந்த இடத்துக்கு என்ன செய்யறாங்க, வருகிறாங்க. வருகின்ற அந்த தருணத்திலே ஒரு குடிசை உமரதனுடைய பார்வை அங்க படுகிறது. ஒரு ஆட்சியாளராக எப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய மக்களை ஒவ்வொரு இடத்திலும் போய் பார்க்கணும். என்னுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கணும். யாராவது ஓட்டு கேட்ட வந்தோம் முடிஞ்சிருச்சா அப்படி அல்ல, என்னுடைய ஆட்சி அந்த குடிசையில் எப்படி இருக்கிறது உமரதன் நினைச்சாங்க. போனாங்க. தன்னை ஒரு அமீருல் முக்மீனாக ஜனாதிபதியாக அமீர் என்ன அறிமுகப்படுத்தல. கேட்டாங்க, போய் யாராவது வீட்டில் இருக்கிறீங்களா? அந்த குடிசையிலிருந்து ஒரு மூதாட்டி பெண்மணி வெளியே வராங்க. வந்த உடனே அந்த மூதாட்டி பெண்மணியை பார்த்து கேட்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? எங்களுடைய வாழ்க்கையா மிக மோசமானதாக இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கை மிக மோசமானதாக இருக்கிறது. எனக்கு உண்ண உணவல்ல, எந்த ஒரு எதுவும் எனக்கு குடிப்பதற்கோ அல்லது அருந்துவதற்கோ மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். என்னை ஆட்சி செய்கின்ற அந்த உமர் நாசமாகட்டுமாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. உமரது அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்டால் எப்படி இருக்கும்? அவ்வளவு பெரிய ஆட்சி செய்கின்றவர். கேட்டார்களாம், யா உம்மா ஒமா யுதிரி உமரு பிஹாலதிகி, தாயே உங்களுடைய நிலை எப்படி உமருக்கு தெரியும்? வாந்தி ஃபி மௌதிஇன், நீ ஏதோ ஒரு மதீனாவுடைய ஓர பகுதியில இருக்கிறாய், ஒரு குடிசையில இருக்கிறாய், அந்த உமருக்கு எப்படி தெரியும்? உடனே அந்த பெண்மணி மூதாட்டி அம்மா சொன்னார்களாம், அப்படி இருந்தால் நான் ஒரு மூலையில் இருப்பது என்று என்பதாக அந்த உமர் நினைத்துக் கொண்டால் நான் என்ன செய்ய? அவருடைய ஆட்சிக்கு கீழ்த்தானே நானும் இருக்கிறேன், அதை அவர் அறிந்துதானே ஆட்சி செய்ய வேண்டும். அவருடைய ஆட்சிக்கு கீழ்த்தானே நானும் என்னுடைய வீடும் இருக்கிறது. எனவே என் மீதும் இந்த முதிய பெண்மணி மீதும் என்ன செய்யணும், அவருடைய பார்வை இருக்க வேண்டுமே. இதை பற்றி அல்லாஹ் நாளை அவருக்கு விசாரிக்க மாட்டானா என்ற ஒரு வார்த்தை உமரது அல்லாஹ் தேம்பி தேம்பி அழுதார்களாம். வரலாறு சொல்லி தருகிறது.
அழுதுவிட்டு தான் அங்கே அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட 25 திர்ஹம் வைத்திருந்த அந்த காசை அப்படியே பணம் முடிச்சு எடுத்து கொடுத்து அந்த பெண்மணி இடத்துல கொடுத்தார்களாம். யாரோ செய்த தவறுக்காக நீங்கள் ஏன் கொடுக்கிறீர்கள் கேட்டாங்களாம். நீங்கள் நாளை அந்த உமர் அவர்களிடத்துல வாங்க, நாம் அங்க பேசிப்போம் அப்படி என்று உமர் அவர்கள் போயிட்டாங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் நான் வாங்கி கொடுக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னாங்க. அந்த மூதாட்டி பெண்மணி அடுத்த நாள் மதீனாவுக்கு எல்லைக்குள்ளே வந்து அடையிறாங்க. ஜனாதிபதி இருக்கிற அந்த இடத்துக்கு என்ன செய்யறாங்க, வராங்க. வந்து பார்த்தால் மக்கள் எல்லாம் உமர் தன்னோட முசாஃபா செஞ்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் அவர்னு கேட்டாங்க. அவர் தான் எங்களுடைய அமீர் முக்மீன் உமர் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெண்மணி நடுங்கி போயிட்டாங்க. உமர் அந்த பெண்மணியை பார்த்தோன்னே இறங்கி வந்து அந்த பெண்மணியை கூப்பிட்டாங்க. வாங்க, உங்களுடைய தேவைகளை நீங்க வாங்கிங்க, நான் வாங்கி கொடுக்கிறேன்னு சொன்னோன்னே நீங்க யார் அப்படின்னு கேட்டாங்க. நான் தான் அமீர் முக்மீன் அமீர் சொன்னாங்க. உடனே அந்த பெண்மணிக்கு அனைத்தும் கொடுத்து விட்டு அமீர் முக்மீன் ஒரு காகிதத்தை காட்டினாங்களாம். ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கிறாங்க, இப்படி அமீர் முக்மீனான நான் இப்படி தவறு செய்து விட்டேன், இந்த பெண்மணியுடைய சாபத்தை பெற்று விட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானாக, என்னை மன்னிப்பானாக என்று நான் எழுதி அந்த பெண்மணியிடத்தில் கொடுத்து இதில் நீங்க ஒரு கையெழுத்து இட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து போடுங்க. அந்த பெண்மணி தன்னுடைய கைவிரலால் என்ன செய்தாங்க, வச்சாங்க. கை நாட்டை வச்சுட்டு அது அமீர் முக்மீன் பாதுகாத்து வைத்தார்களாம். இறுதி மௌத்துடைய நேரத்திலே என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த காகிதத்தை என்னுடைய கஃபன்ல என்ன செய்யணும், வைக்க வேண்டும் என்று சொன்னார்களாம். நாளை அல்லாஹ் இந்த பெண்மணிக்காக வேண்டி என்னை கேட்டுவிடக் கூடாது, இதுதான் ஆட்சி. உமரதருடைய வரலாறு இது மாற்றார்கள் பேசுறாங்க, நமக்கு தெரிய வேண்டுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் என்ன செஞ்சாங்க, உருவாக்கி தந்தாங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல முஸ்லிம்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். குஜராத் 2020 22 வயது அமீன் என்ற ஒருவர் மகாராஷ்டிரிலிருந்து ஒரு மாட்டை என்ன செய்கிறார், 16 மாடு பசுமாடுகளை என்ன செய்கிறார், கொண்டு வரார். சட்டவிரோதமாக கொண்டு வந்துட்டாராம் உள்ள. அதற்கு நீதிபதி தருகின்ற தண்டனை என்ன தெரியுமா? ஆயுள் தண்டனை. சட்டவிரோதமாக கொண்டு வந்துட்டார் எங்க இதுக்குள்ள, எங்க மாநிலத்துக்குள்ள. எனவே இவருக்கு ஆயுள் தண்டனை 5 லட்சம் இவருக்கு அபராதம். ஏங்க இது சட்டத்துக்குள்ள இருக்கா? இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு சட்டத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு நீதிபதி சொல்கிறார், என்ன பதில் தெரியுமா? எங்களுக்கு பசுமாடு என்பது எங்களுக்கு விலங்கல்ல, அது எங்களுக்கு தாய். அதனுடைய சாணம் என்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு எது, அது நோயை போக்குகின்ற ஒரு விஷயம். அதனுடைய கோமியத்தை குடிப்பதினால் எங்களுக்கு பல நோய்கள் என்ன செய்கிறது, தீர்கிறது. அதனுடைய ரத்தம் பூமியிலே பட்டால் யார் அதை ரத்தத்தை சிந்த வைக்கிறார்களோ அவர்களுடைய அத்தனை சொத்துக்களும் அவர்களும் அழிந்து விடுவார்கள். எனவே தான் இந்த தண்டனையை நான் அவனுக்கு கொடுத்தேன். இது ஒரு சட்டமா இப்படி கொடுக்கப்படுகிறது?
ஆனால் இஸ்லாமிய ஆட்சியில் நீதிமன்றம் எப்படி இருந்தது தெரியுமா? எப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இருந்தது, நீதிபதிகள் இருந்தார்கள். அமீருல் முஃமினீன் இதே உமர் ரலியல்லாஹு தஆலா மஸ்ஜித் நபவிக்குள்ள வராங்க. வந்த நேரத்திலே பள்ளிவாசலுக்குள்ளே தண்ணீர் சொட்டி கொண்டே இருக்கிறது. என்னங்க தண்ணி இங்கே இருக்கு கேட்குறாங்க அமீருல் முஃமினீன் ஜனாதிபதி. சொல்றாங்க, அமீருல் முஃமினீன் நேற்று மழை பெய்தது, மழை பெய்ததன் காரணமாக பக்கத்தில் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஒரு குழாய் இருக்கிறது, அங்கிருந்து சொட்டி சொட்டி இங்கே என்ன செய்து கீழே விழுந்தது, அங்களுடைய தண்ணீர் சிதறல்கள் இங்கே பட்டு விட்டது. உடனே அமீருல் முஃமினீன் எட்டி பார்த்தாங்க, அதோ இங்கே இருக்கிறது குழாய். உடனே பிடுங்கிட்டாங்க. பக்கத்து வீடு தண்ணி பள்ளிவாசல்ல படுது, அது அழுக்கு தண்ணி, எனவே பள்ளிவாசல்ல படக்கூடாது என்று சொல்லி பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிய பிறகு கொஞ்ச நேரம் முடிந்தது. வந்தாங்க வீட்டுக்கு உரிமையாளர் யார் தெரியுமா? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா வந்தாங்க, பார்க்கறாங்க. ஊருக்கு போயிட்டு திரும்பி பார்த்தா குழா காணோம், பைப்பை காணோம். கேட்டாங்க என்ன நடந்தது அக்கம் பக்கத்துல? அமீருல் முஃமினீன் வந்தாங்க, தண்ணி சிதறிடுச்சு, பிடுங்கிட்டாங்க. அமீருல் முஃமினா? ஆமாம், ஜனாதிபதி தான் செஞ்சாங்க. அமீருல் முஃமினீன் உமர் தான் செஞ்சாங்க. உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்ப யார் இடத்துல போறது? ஜனாதிபதியே இந்த தவறு செஞ்சிருக்கிறாங்க, என்கிட்ட அனுமதி கேட்கல, செஞ்சது தவறு தான், அனுமதி கேட்க வேண்டுமே, ஏன் கேட்கவில்லை? அன்றைய நீதிபதியாக இருந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா போயிட்டாங்க. வழக்கு, உபை அவர்களே, நான் ஊருக்கு சென்றிருந்தேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் இப்படி அமீருல் முஃமினீன் அவர்கள் செய்து விட்டார்கள், அவரை அழைத்து நீங்கள் விசாரிக்க வேண்டும். அழைச்சாங்க. யார்? அன்றைய அத்தனை மாகாணங்களுக்கும் பல நாடுகளுக்கும் உரிமையாக இருக்கின்ற தளபதியாக இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அழைச்சாங்க. அமீருல் முஃமினீன் வந்தாங்க. வந்து ஏன் அவர்கள் இவங்கள்கிட்ட அனுமதி கேட்காம நீங்க இப்படி வாங்கிட்டீங்களா, இப்படி பிடுங்கிட்டீங்களாமே அப்படின்னு சொன்னதற்கு, ஆம் நான் செய்து விட்டேன், இப்பொழுது என்ன அப்படின்னு கேட்டதற்கு சொன்னாங்களாம், அவருடைய தண்டனையை நீங்க என்ன சொல்றாரோ அதை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய கோபத்தை நீங்க என்ன செய்வீங்க, பெறுவீங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்களாம், எனக்கு அந்த இடத்திலே பொருத்தப்பட வேண்டும், எனக்கு ஒரு பைப் என்ன செய்யணும், பொருத்தணும். உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னார்களாம், நீங்கள் பொருத்துவதற்கு வேண்டும் என்றால் நான் கீழே குனிகிறேன், நீங்கள் என்னுடைய தோள் புஜத்திலே காலை வைத்துக் கொண்டு என்ன செய்யுங்கள், பொருத்துங்கள். யாரு? அமீர் முஃமினீன் அப்படியே என்ன செஞ்சாங்க, அப்படியே இறங்கி வந்துட்டாங்க. அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு இறங்கி வந்துட்டாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நான் செய்தது தப்பு தான். பாருங்க, இதுதான் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு அத்தனை அவர்களுக்கு சமம், நீதி என்பது சமம் என்றது அந்த ஆட்சிய காலத்தில் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அதை தான் பின்பற்றி சஹாபா பெருமக்கள் வந்தாங்க.
உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தையை ஏற்று அவங்க தோள் மேல கால் வைப்பாங்க, நான் ஒருபோதும் கால் வைக்க மாட்டேன், அமீருல் முஃமினீன் நீங்க உங்கள் மேல வைக்க மாட்டேன், இது எதற்காக செய்தேன் என்று சொன்னால் அப்பாஸ் சொல்றாங்க, மக்கள் அத்தனை அவர்களுக்கும் அது ஜனாதிபதியாக இருந்தாலும் நீதம் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி சொல்லாமல் கொள்ளாமல், இப்படி ஒருவருடைய அனுமதி இல்லாமல் ஜனாதிபதியாக இருந்தாலும் இப்படி சர்வாதிகாரம் செய்வது கூடாது என்பதை இந்த மக்களுக்கு காட்ட வேண்டும். ஒரு சாமானிய மனிதனாக நான், சாதாரண மனிதனாக நான் இருந்தாலும் இப்படித்தான் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதற்காக தான் செய்தேன். இந்த வீட்டையே நான் பள்ளிவாசலுக்காக கொடுத்து விடுகிறேன்னு சொன்னாங்க. யாருக்காக? அமீர் முஃமினீன் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக இந்த வீட்டையே நான் என்ன செய்கிறேன், பள்ளிவாசலுக்காக கொடுத்துறேன், எனக்கு இந்த வீடு வேண்டாம் என்று சொன்னாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படிப்பட்ட வரலாறுகள் தான் இஸ்லாமிய ஆட்சியில் இருந்தது. குடி ஆட்சி என்பது, குடி அரசு என்பது இப்படித்தான் இஸ்லாமியர்களால் என்ன செய்ய நிறுவப்பட்டது என்பதை பார்க்க முடிகிறது. அமீர் முஃமினின் இறக்கின்ற அந்த தருணத்திலே உமர் ரலியல்லாஹு வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்கு பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகனை அழைச்சு சொல்றாங்க, புகாரி ஷரீஃப்ல இந்த விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்தலிக் இலா ஆயிஷா, தன்னுடைய மகனை சொல்றாங்க, மரண தருவாயில் குத்தப்பட்டு இருக்கின்ற நேரத்திலே சொல்றாங்க உமர் இன்தலிக் இலா ஆயிஷா உம்மில் முக்மினீன், முக்மின்களுக்கெல்லாம் தாயாரான ஆயிஷா உங்களிடத்துல போங்க, போய் சொல்லுங்க, எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கும் அபூபக்கர் அவர்களுக்கும் பக்கத்திலே ஒரு இடம் வேண்டும். ஃபகுல், நீங்கள் சொல்லுங்கள், அஸ்ஸலாமு யக்ரவு அலைக உமர், உமருடைய சலாமை உங்களுக்கு சொல்லுங்கள். வலா தகுல் அமீருல் முஃமினீன், அந்த இடத்துல அமீருல் முஃமினீன் என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாத தன்னுடைய மகனுக்கு சொல்லி அனுப்புறாங்க. அமீருல் முஃமின்னு சொல்லாதீங்க, உமர் சொன்னேன்னு சொல்லுங்க. யார் இடத்துல? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் கேட்டாங்களாம், அவங்களுக்காக வேண்டி ஒரு இடம், அந்த அடக்கத்திற்காக வேண்டிய ஒரு இடம், யாருக்கு பக்கத்துல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அபூபக்கர் அவர்களுக்கு பக்கத்திலே அந்த ஒரு இடம் இருக்கிறது, அது எனக்காக கொடுங்கள். அப்பொழுது சொன்ன வார்த்தை அந்த புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டது. ஆயிஷா அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அது எனக்காக வேண்டி நான் வைத்திருந்தேன், அது எனக்காக வேண்டி வைத்திருந்தேன். இந்த உலகத்திலே வேறு யாராவது கேட்டிருந்தால் இல்லை என்று சொல்லியிருப்பேன். ஆனால் எப்பொழுதுமே என்னுடைய கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் என்னுடைய தந்தை அபூபக்கர் அவர்களோடு ஒன்றியே இருந்த உமர் கேட்டதின் காரணமாக நான் அவர்களுக்காக அந்த இடத்தை கொடுக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் வரலாறுல பார்க்க வேண்டிய விஷயம், அமீருல் முஃமினீன் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், உமர் ஹத்தாபுடைய மகன் உமர் என்று சொல்லுங்கள் என்று தன்னுடைய மகனுக்கு சொல்லி அனுப்பினார்களே, அவர்கள் தான் உண்மையான ஆட்சியாளர்கள். இந்த மரணிக்கும் தருவாயிலும் அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் கொடுக்க வேண்டும். நாமும் அது போன்ற நல்ல மக்களாக அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன போது, அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் இஸ்ரா, சூரத்து பனி இஸ்ராயீலுடைய 81வது வசனத்திலே சொல்லுவான், குல் ஜா அல் ஹக், நபியை சொல்லுங்கள், சத்தியம் நிச்சயம் என்ன செய்யும் வரும், வஸஹகல் பாத்தில், அசத்தியம் என்பது என்ன செய்துவிடும், அழிந்து போய்விடும். வஇன்னல் பாத்தில கான ஸஹூகா, நிச்சயமாக அசத்தியம் என்பது ஒரு நாள் என்ன செய்து அழிந்து போய்விடும். அதற்கு சத்தியத்திலே நாம் என்ன செய்யும், நிலைக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சிறந்த ஆட்சியாளர்கள் தர வேண்டும் என்று சொன்னால் நாமும் சிறந்த மனிதர்களாக வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு நல்ல ஆட்சியாளர்கள் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.